Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, சாமுண்டீஸ்வரி லாயர்கிட்ட எப்படியாச்சும் இந்த வீடு அந்த சிவனாண்டி கையில் போகாமல் பார்த்துக்கணும்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு லாயர் வந்துட்டு நீங்களே கையெழுத்து போட்டு கொடுத்ததுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது மேடம்ன்றாங்க. அதை கேட்ட சாமுண்டீஸ்வரி நம்ம வேணால் கேஸ் கொடுக்கலாமான்னு கேட்பாங்க. அதுக்கு லாயர் வந்துட்டு கேஸ் கொடுத்தீங்கன்னா இந்த வீட்டை அவங்களும் யூஸ் பண்ண முடியாது, நீங்களும் யூஸ் பண்ண முடியாமல் கோர்ட்லேருந்து வந்து சீல் வச்சுட்டு போயிடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்டால் ராஜராஜன் சரி இதுக்கு என்னதான் வழி அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு லாயர் அந்த ரெண்டு பேரை நீங்கள் நேரில் கூட்டிகிட்டு வந்தால் மட்டும்தான் இந்த வீடு உங்கள் கைக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே சாமுண்டீஸ்வரி இல்லை இந்த வீடு சிவனாண்டி கைக்கு போகவே கூடாது, அதனால நம்ம ஸ்டே வாங்கிடலாம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டால் லாயரும் சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா காளியம்மா மயில் வாகனம் கிட்டே பூஜைக்கு தேவையான எல்லா பொருளுமே வாங்கி வச்சிருக்கேன், வேறு எதுனா தேவைப்பட்டால் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்பாங்க. அதை கேட்டால் மயில் வாகனம் இங்கே இருக்கிற எல்லா பொருளுமே எனக்கு போதும், அதனால நீங்கள் நிம்மதியாக போய் படுத்து தூங்குங்க, எந்த சத்தம் கேட்டாலும் வெளியே வர வேண்டாம் அப்படின்னாங்க. அதை கேட்ட உடனே காளியம்மா என்ன சத்தம் கேட்டால் வெளியே வர வேண்டாம்னு சொல்கிறீங்களே அப்படின்னு வந்து கேட்பாங்க. இல்லை எல்லா தகரத்தையும் நான் தங்கமாக மாற்ற போகிறேன்ல, அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் நிம்மதியாக சாமியை வேண்டிக்கிட்டு போய் படுங்க அப்படின்வாங்க. காளியம்மாவும் அங்கேருந்து போயிடுவாங்க. இங்கே ரேவதி மயில் எல்லாருமே டீமாக பார்த்தீங்கன்னா ரூம்குள்ளே போய் தேடி பார்ப்பாங்க. அங்கே ரெண்டு பேருமே இருக்க மாட்டாங்க. அப்போ ரேவதி கிட்டே என்ன நீ இங்கே தானே பார்த்தேன்னு சொன்ன, யாரையுமே காணுமே அப்படின்னு கேட்பாங்க. ஆமாம் மாமா இங்கே தான் இருந்தாங்க, எங்கே போனாங்கன்னு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே கதவு ஓப்பன் ஆகும். உடனே எல்லாரும் பார்த்தா ஷாக் ஆகிடுவாங்க. காளியம்மா வந்து நிற்பாங்க. உடனே மயில் வாகனத்தை பார்த்துட்டு என்ன நீங்கள் யாருன்றதே நான் கண்டுபிடிக்க மாட்டேன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா, நீங்களாம் இப்போ தான் கிரிமினல், நான் பிறந்ததுலேருந்தே கிரிமினல், அதுவும் இல்லாமல் நீ என் கையில் ஒரு தகரத்தை கொடுத்த பற்றியா, அதை நான் அப்போவே செக் பண்ணி பார்த்துட்டேன், நான் அப்போவே வீட்டை விட்டு அனுப்பியிருப்பேன், ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்றத பார்க்கறதுக்காக தான் இருந்தேன். அதுவும் இல்லாமல் இந்த ரெண்டு பேர் இங்கே தான் இருப்பாங்கன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா, அவங்கள நான் எப்போவோ இடம் மாற்றிட்டேன், அவங்க எங்கே இருக்காங்கன்ற விஷயத்தை யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது, என் புள்ள அந்த வீட்டை ஆள போகிறான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டு எல்லாருமே என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் அப்படியே பார்த்துட்டே இருப்பாங்க. அப்போ காளியம்மா எல்லாருமே இங்கேருந்து கிளம்பி போங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எல்லாருமே அங்கேருந்து போவாங்க. கார்த்திக் அந்த இடத்துக்கு வருவாங்க. மயில் பார்த்தீங்கன்னா நடந்த எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. சரி வாங்க போகலான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நேராக வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடுவாங்க. இந்த சாமுண்டீஸ்வரிலாம் ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு இருப்பாங்க, என்ன பண்ணுறதுன்னு புரியாமல். அப்போ சந்திரா சாமுண்டீஸ்வரியை பார்த்துட்டு அக்கா உன்னோட மாப்பிள்ளை தான் வந்துட்டு அந்த ரெண்டு பேரை கூட்டிகிட்டு வந்து இந்த வீட்டை காப்பாற்றி கொடுக்குறேன்னு சொன்னாங்க, இப்போ எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்காங்களே அப்படின்னு கேட்பாங்க. அப்போ மயில் பார்த்தீங்கன்னா சந்திராவை பார்த்து உங்களுக்கு இப்போ மனசுக்குள்ளே ரொம்ப சந்தோஷமாக இருக்குமே அப்படின்னாங்க. ஏன்னு கேட்கும்போது இல்லை உங்கள் புருஷனுக்கு தானே இந்த வீடு வரப்போகுது அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்டு சந்திரா வந்து அவரை விட்டு பிரிஞ்சு ரொம்ப வருஷமாகுது, என்னோட மனசில் அந்த மாதிரி நினைப்பு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கு சாமுண்டீஸ்வரி இந்த வீடு மட்டும் அந்த சிவனாண்டி கைக்கு போகவே கூடாது அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருப்பாங்க.
இங்கே பாட்டி பார்த்தீங்கன்னா கோவில் வழியாக வந்துட்டு இருப்பாங்க. காளியம்மா அந்த ரெண்டு பேருக்கும் கால் பண்ணிவிட்டு, நீங்கள் 2 நாளைக்கு அந்த இடத்துலயே இருக்கணும், வெளியே வரக்கூடாது, யார் கண்ணுலையும் தெரியவும் கூடாது, அதுவும் இல்லாமல் கும்பாபிஷேகம் பண்ணாத அந்த கோவில் அந்த பக்கம் யாருமே வரமாட்டாங்கன்றதால தான் உங்களை நான் இங்கே ஒளிய வச்சுருக்கேன், உங்களுக்கு தேவையான எல்லாமே வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ஃபோனை வச்சுருவாங்க. இன்னொரு ஆள் பார்த்தீங்கன்னா கோவிலுக்குள்ளே சாப்பாடு கொண்டு போய் கொடுத்துட்ருப்பாங்க. அந்த சத்தமும் கேட்கும். இங்கே பார்த்தீங்கன்னா பாட்டி சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது என்ன சத்தம் கேட்குது, அதுவும் இல்லாமல் என்னோடய மருமகளுக்கு தேவையில்லாத ஒரு பிரச்சனை வந்திருக்கு, அது எல்லாமே சரியாகணும் கடவுளே அப்படின்னு வந்து வேண்டிக்கிட்டு அவங்க பார்த்தீங்கன்னா சத்தம் வர இடத்துக்கு போய் பார்ப்பாங்க. ஒருத்தன் சாப்பாடு அந்த வழியாக கொடுத்துட்ருக்கறத பார்த்துட்டு என்ன யாருமே இல்லாத இடத்துல என்ன பண்ணுறாங்க அப்படின்னு எட்டி பார்ப்பாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு பேரும் வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. எப்படியாச்சும் நம்ம 2 நாள் அந்த சாமுண்டீஸ்வரி கண்ணில் படாமல் இருந்தால் இந்த ஊரை விட்டு அதுக்கப்புறம் போயிடலாம், எந்த பிரச்சனையும் வராதுன்னு. அதை கேட்ட உடனே பரமேஸ்வரி பாட்டிக்கும், ஓ இவங்களால தான் நமக்கு பிரச்சனை வந்திருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு உடனே கார்த்திக்கு கால் பண்ணுவாங்க. கார்த்திக்கும் ஃபோன் அட்டன் பண்ணிட்டு சொல்லுங்கள் பாட்டி என்ன விஷயம்னு கேட்கும்போது பாட்டியும் நடந்த எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. அதை கேட்ட கார்த்திக் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. இங்கே சாமுண்டீஸ்வரி என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் அப்படியே முழிச்சு பார்த்துட்டே இருக்கும்போது கரெக்டாக சிவனாண்டி பார்த்தீங்கன்னா ஊர் மக்கள் எல்லாரையுமே கூப்பிட்டுட்டு அந்த இடத்துக்கு வருவாங்க. ஈஸ்வரியை பார்த்துட்டு நீ இந்த வீட்டை விட்டு கிளம்பி போ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. உடனே ஈஸ்வரி, நான் எதுக்காக இந்த வீட்டை விட்டு போகணும், இது என்னோட வீடு, நான் சுயமாக சம்பாரிச்ச வீடு அப்படின்வாங்க. அதை கேட்டு சிவனாண்டி வந்துட்டு என்ன மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்க, நீ தான் இந்த வீட்டை வந்து எனக்கு எழுதி கொடுத்துட்டல, இப்போ என்ன மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்க, ஒழுங்கு மரியாதை இந்த வீட்டை விட்டு எல்லாரும் கிளம்பி போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போது ஈஸ்வரி வந்து அங்கே இருக்க ஒரு போலீஸை பார்த்துட்டு கொஞ்சம் டைம் கொடுங்க சார், இப்படி பண்ணிட்டு இருக்காங்களே, இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்களே, சரி என்னோட லாயர் வரட்டும், அதுக்கப்புறம் என்னவா இருந்தாலும் நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. போலீஸும் சிவனாண்டி கிட்ட அதான் லாயர் வரட்டும்னு சொல்கிறாங்களே, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்வாங்க. கரெக்டாக லாயரும் அங்கே வருவாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி என்னோட லாயர்கிட்ட நீங்கள் பேசிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. லாயர் பார்த்தீங்கன்னா நாங்கள் கோர்ட்டில் போயிட்டு ஸ்டே வாங்கிட்டோம், இந்த வீட்டை யாருமே யூஸ் பண்ண முடியாது கோர்ட்லேருந்து தீர்ப்பு வர வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் இல்லாமல் இந்த வீட்டை பூட்டி இப்போ சீல் வைக்கணுன்ற மாதிரியும் சொல்லிடுவாங்க. அதை கேட்ட சிவனாண்டி வந்து ஈஸ்வரியை பார்த்துட்டு என்னை பழி வாங்கிட்டுல, நம்ப வச்சு ஏமாத்திட்டுல அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் எங்கே ஏமாற்றணும் அப்படின்வாங்க. அப்போ போலீஸ் வந்துட்டு இந்த வீட்டை நாங்கள் சீல் வைக்கணும், எல்லாருமே இங்கேருந்து போங்க அப்படின்வாங்க. அப்போது சிவனாண்டி பின்னாடியே பார்த்தீங்கன்னா சாமுண்டீஸ்வரி அவங்க ஃபேமிலி எல்லாருமே ஃபீல் பண்ணிட்டு கிளம்புவாங்க. எங்கள் கார்த்திக் அந்த ரெண்டு பேருமே கோவிலேருந்து வெளியே கூட்டிகிட்டு வர மாதிரி காட்டுவாங்க. நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, வீட்டை விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் சாமுண்டீஸ்வரி அந்த வீட்டை பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்ணி நின்றுட்டு இருப்பாங்க. சிவனாண்டி ஊர் மக்கள் எல்லாருமே இந்த சைடில் நின்று பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ ரோகிணி வந்து அவங்க அம்மா கிட்ட கவலைப்படாதீங்கம்மா, நீங்கள் இதை உங்கள் உழைப்பால் சம்பாதிச்ச வீடு, இது உங்கள் கையை விட்டு போகாது, கண்டிப்பாக உங்கள் கைக்கு வந்து சேரும் அப்படின்வாங்க. ராஜராஜனும் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி கிட்ட கவலைப்படாதம்மா, கண்டிப்பாக இந்த வீடு நம்ம கையை விட்டு போகாது, இந்த வீடு நமக்கு சொந்தமான வீடு, நம்மளை விட்டு போகாது அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போதே கார்த்திக் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு பேருமே அந்த வீட்டாண்ட கூட்டிகிட்டு வருவாங்க. அதை பார்த்து சிவனாண்டி அவங்க சித்தப்பா அப்படியே ஷாக்காகி பார்த்துட்டு இருப்பாங்க. சந்திராக்கும் பார்த்தீங்கன்னா செம்ம ஷாக்கிங்காக இருக்கும். அச்சோச்சோ நம்ம வீட்டுக்காருக்கு திரும்பவும் இந்த வீடு கிடைக்காம போயிடுச்சான்ற மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. அதுவும் என் அக்கா கிட்ட திரும்ப திரும்ப நம்ம தோற்று போகிற மாதிரி ஆயிட்டிருக்கேன்ற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. இங்கே சாமுண்டீஸ்வரி அவங்க ரெண்டு பேரையும் பார்த்த உடனே ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க.
கார்த்திகை பார்த்துட்டு என்னோட மாப்பிள்ளை என்னோட பேரை காப்பாற்றி கொடுத்துட்டாரு, இந்த வீடு என்னை விட்டு போகாமல் அவர் பார்த்துக்கிட்டாருன்னு ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. இப்படி இந்த ப்ரோமோ எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு நம்ம சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.